ஒரு மாதத்திற்கு தேவையான மல்லிகை ஜாமான் பொருட்கள் மற்றும் வேட்டி சேலை உள்ளிட்ட அவர்களுக்கு அந்த ஆடை போன்ற அந்த பல்வேறு விதமான பொருட்கள் அந்த நிவாரண அந்த கையிருப்புகளிலே வழங்கப்பட்டு வருகின்றது. இதை வந்து கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய கையாலேயே அங்கு வசிக்கக்கூடிய அந்த அங்கிருந்து பேருந்து மூலமாக அழைத்து வரப்பட்ட அந்த 300 குடும்பங்களுக்கும் ஒவ்வொருவராக அந்த உதவிகளை வழங்கி வருகின்றார். அதே போன்று இந்த பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட அந்த டிபி சத்திரம் பொதுமக்கள் அங்கிருந்து பேருந்து மூலமாக இங்கே இருக்கக்கூடிய அந்த சென்னை பனையூரில் உள்ள அந்த கட்சி அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டு ஒவ்வொருவராக அவர்கள் பரிசோதித்த பின்னரே அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான அந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சியானது தற்போது நடைபெற்று கொண்டு வந்திருக்கின்றது. அதே போன்று அரிசி, பருப்பு, புளி, மளிகை ஜாமான் உள்ளிட்ட ஒரு மாதத்திற்கு தேவையான அந்த பொருட்கள் ஒவ்வொருவருக்கும் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று வேட்டி, சேலை உள்ளிட்ட அவர்களுக்கு அந்த ஆடை போன்ற சம்பந்தப்பட்ட அந்த பொருட்களும் நிவாரணமாக தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று இந்த பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட அந்த டிபி சத்திர பகுதி மக்கள், அதாவது சென்னையில் மிகுந்த பாதிப்படைந்த அந்த ஒரு பகுதியாக அந்த டிபி சத்திரம் பகுதி என்று அவர்களால் கணக்கெடுக்கப்பட்டு அங்கிருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட அந்த குடும்பங்கள் ஒவ்வொருவரும் அந்த பேருந்து மூலமாக வரவழைக்கப்பட்டு இந்த சென்னை பனையூரில் உள்ள அந்த கட்சி அலுவலகத்தில்.
எல்லாருக்கும் வணக்கம். இது ரொம்ப ஷார்ட்டான ஒரு வீடியோ. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபெங்கல் புயலில் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்க விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இந்த ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அங்கே தண்ணி இந்த அளவுக்கு நிற்கிது, தண்ணி இந்த அளவுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றத நோண்டுறதை விட்டுவிட்டு இன்றைக்கி உங்கள் அந்த இடத்துக்கு தளபதி போனாரா, தளபதி போய் நேரில் நொட்ட மாட்டாரா, தளபதி போய் கிழிக்க மாட்டாரா அப்படின்னு பல பேர் உட்காந்து பல மாதிரி கூவிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே புரியுது, மழை வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு. ஆனால் அந்த வெள்ளம் எப்படி வந்துச்சு அப்படின்றத அதுக்கு பல காரணம் இருக்குது, அதை விட்டுறாங்க. பட் அதற்கு மடைமாற்றம் மேலே தளபதியை வந்து காரணம் பண்ணுறாங்க. நேற்றெல்லாம் போனாரா வச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு போயிட்டு இருந்தாரு. பட் தவெக சார்பாக எல்லா சபையிலையும் நிவாரணங்கள் வழங்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி டிபி சத்திரத்தை சார்ந்த ஒரு 300 குடும்பத்தை கூப்பிட்டு பனையூரில் தளபதி அவர்கள் நிவாரணப் பொருட்கள் வழங்கியிருக்காங்க. உடனே என்ன பண்ண வச்சிட்டாங்க, இவர் நேரில் போக மாட்டாரா, இவர் கால் தண்ணியில் படாதா, தண்ணியில் படாமல் சிஎம் ஆயிடணுமா, நிவாரணம் வழங்குறதுக்கு கூப்பிட்டு தான் கொடுப்பாரா, நொட்டுவாரா, அப்படி இப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க சில கழிசத பயலுக. ஸோ அது பிரச்சனை கிடையாது நமக்கு. பட் இருந்தாலும் சில டிவிகே மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை அவரை விஜய் ஆதரவாளர்களாக இருக்கலாம், இல்லை விஜய் மேலே பற்றுள்ளவர்களாக இருக்கலாம், நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்களும் நீங்கள் நேரில் போக வேண்டியதானே, இதை நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் போடும்போது நம்ம பார்க்கும்போது தான் என்னப்பா அவங்க தான் தற்கூரிங்க, அந்தளவுக்கு இருக்காங்க, நம்ம ஆளுங்களுக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகள் எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் தூத்துக்குடி மறந்துட்டாங்களான்னு தெரில. தூத்துக்குடியில் பிரச்சனை வரும்போது நிவாரணம் வழங்கினது தளபதி தான். அங்கே போய் நிவாரணம் வழங்க போன தளபதிக்கு என்ன ஆச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு அவங்க வந்து பப்ளிக்கை வந்து கூட்டம் சேர்ந்துச்சு, அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பின்மை இல்லை இது இருக்குது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது அப்போ. பட் இன்றைக்கி அவர் தலைவர் ஆகிட்டார், கட்சி தலைவர் ஆகிட்டார், நான் போகணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கறது நியாயமாக இருந்தால் கூட ப்ராக்டிக்கலி அது எந்த அளவுக்கு நல்ல விஷயம் அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி மழையில் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த இடத்துல இருக்கும்போது தளபதி அவர்கள் தன்னார்வமாக போனால் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு போலீஸ் பாதுகாப்பும் இல்லாமல் தான் போகணும். அவர் அங்கே போகிறான்னு தெரிஞ்சால் ஏகப்பட்ட மக்கள் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருவாங்க, ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வர ஆரம்பிச்சிருவாங்க, அவருடைய தொண்டர்கள் அந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. இவர் வரவே வேண்டாம்னு சொன்னாலும் வருவாங்க, அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து நம்ம அக்டோபர் 27 மாநாட்டில் பார்த்துட்டோம். அப்படி இருக்கும்போது இவர் அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகிறார் அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு அந்த மக்களை நிம்மதியாக மீட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்படி அதையும் மீறி போயிட்டார் அப்படின்னா அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் அதற்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துப்பாங்க அப்படின்னா யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் எங்கே பர்மிஷன் வாங்காமல் போயிட்டார் அப்படின்வாங்க. சாதாரண ஒரு ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி மற்ற கட்சிக்காரங்க போகிறதுக்கும் தளபதி அந்த இடத்துக்கு போகிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத மற்றவங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் அதான் உண்மை. ஆனால் இது தளபதியோட ஃபேன்ஸ், தொண்டர்கள் இவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கணும். ஆனால் அது ஏன் புரியலன்னு எனக்கு புரியல. ரெண்டாவது, நேரடியாக போய் அவர் பார்த்தார் அப்படின்னா ஒரு இடமோ ரெண்டு இடத்துலையும் முடிச்சுட்டு வந்துட முடியும். ஆனால் ஒட்டுமொத்த இடத்தையும் பார்க்க முடியுமான்னு கேட்டால் பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிறவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்றத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு மேற்கொண்டு போய் இவர் பிரச்சனையை கொடுக்காம அங்கே பிரச்சனையாக வாடுறவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை வழங்குறதுன்னு இருக்கு பாருங்கள். இதுதான் உண்மையான செயல். நேரடியாக வந்து தான் செய்யணும், நேரடியாக எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்னா ஒரு மனுஷன் எல்லா இடத்துக்கும் போய் அலைஞ்சு திரிய முடியாது. ஒரே இடத்துல இருந்து அவங்களுக்கு சேர வேண்டியது போய் சேருதா அப்படின்றத பார்க்குறது தான் ஒரு நல்ல தலைவன். நானும் வர்றேன், நானும் தலைவன், உன் இடத்த வந்து பார்த்துட்டேன்னு தலையை மட்டும் காமிச்சிட்டு வந்து மூஞ்சி மட்டும் காமிச்சிட்டு வந்தால் அவங்க அந்த ஃபேஸை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை இந்நேரத்தில் சோறும் வீடும் துணியும் படுக்கை இடமும், இதுதான் அவங்களுக்கு தேவை. ஸோ அப்போ அதுக்கு என்ன வழியோ அதை தான் செய்யணும், அதை தான் செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ அவர் நீங்கள் சொல்கிற மாதிரி மேபி கொஞ்சம் தண்ணிலாம் வடிஞ்சதுக்கப்புறமா அவர் மற்ற ஏரியாக்களில் டைரக்ட் விசிட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. மேபி பண்ணலாம். அப்படியே பண்ணாமல் போனாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவர் அவருடைய சொந்த காசுலேருந்து நிவாரணம் வழங்கிட்டு இருக்காரு, எவன் அக்கௌண்ட்டு காசுலேருந்தும் கிடையாது, எந்த கவர்மெண்ட் கஜாலேருந்து எடுத்து கொடுக்கல. அப்படின்னும் போது அவர் எங்கேருந்து எதை செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை செய்கிறாரு. அவருடைய மனசு மக்களுக்கு புரியறதுனால தான் அவங்களும் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயத்த ஷேர் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்றது மக்களுக்கும் தளபதிக்கும் உள்ள புரிதல். இது மற்றவங்களுக்கு புரியல அப்படின்னா you are all useless அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த விஷயத்தை பதிவு பண்ண ஆசைப்பட்டேன். அதான் இந்த video. See on another video. Love you, take care.